அத்தியாயம் 393, நட்சத்திர அணி அழிக்கப்பட்டது, பாகம் 1. தன் தந்தையின் போதனைகளை நினைவுகூர்ந்த லாங் ஹவோசென் உணர்ச்சிவசப்பட்டு, அப்பா, நான் ஏழாவது படிக்கு உயரப்போகிறேன். இதை நம்ப முடிகிறதா? இன்னும் எனக்கு 17 வயது கூட ஆகவில்லை. ஏழாவது படிக்கு உயர்ந்த பிறகு நைட் கோவிலுக்கு வந்து உங்களையும் அம்மாவையும் சந்திக்கப் போகிறேன். இந்த பயணத்தை நிறைவு செய்தவுடன் உடனே வருவேன் என்று நினைத்தான். இதை முடித்த பிறகு மித்ரில் அடித்தள கவச நைட்டாக மாறுவதற்கான சோதனையில் பங்கேற்பேன். மித்ரில் கவசத்துடன் உங்கள் முன் நிற்பேன் என்று மனதில் உறுதியெடுத்தான். இதை எண்ணியபோது லாங் ஹவோசெனின் சுயமரியாதை தானாகவே உயர்ந்தது. உண்மையில் இவ்வளவு வேகமாக ஏழாவது படிக்கு உயர்வான் என்று அவன் எதிர்பார்க்கவே இல்லை. இது நம்ப முடியாத வேகம். பெற்றோரை பிரிந்த பிறகு லாங் ஹவோசெனின் வாழ்க்கை பல நிகழ்வுகளால் நிறைந்திருந்தது. கடுமையான பயிற்சிகள், அணியுடன் பணிகளை முடித்தல், கையேருடன் கூட இருத்தல் என்று அவன் வாழ்க்கை செழிப்பாக இருந்தது. ஆனால் சில தனிமையான இரவுகளில் பெற்றோரை நினைத்து அவர்களின் அன்பை ஆழமாக உணர்ந்தான். அம்மாவின் அரவணைப்பும் அன்பும், அப்பாவின் கண்டிப்பும் வலிமையும் அவன் மனதில் ஆழமாக பதிந்திருந்தன. இந்த வாழ்க்கையில் லாங் ஹவோசெனின் மிக ஆழமான நினைவு ஓட்டின் டவுனில் பேய்கள் தாக்கியபோது தன் தந்தையுடன் சென்று அவரது தெய்வீக சிம்மாசனத்தை பற்றி அறிந்த தருணமாகும். அந்த காட்சியை அவனால் ஒருபோதும் மறக்க முடியாது. அப்போது லாங் ஹவோசென் மிகவும் இளமையாக இருந்தாலும் தன் தந்தையைப் போல ஒரு நாள் தெய்வீக சிம்மாசனத்தில் அமர வேண்டும் என்று மனதில் உறுதியெடுத்தான். கையேர் லாங் ஹவோசெனுக்கு எதிரே அமர்ந்திருந்தாள். பேய்களின் பகுதிக்குள் நுழைந்ததிலிருந்து அணியில் உள்ள அனைவரும் கூட்டணியில் இருந்த அமைதியை இழந்திருந்தனர். எப்போதும் எச்சரிக்கையாக இருந்து ஓய்வு நேரங்களை பயிற்சிக்காக பயன்படுத்தினர். ஒரு வருட தனிமை பயிற்சி அவர்களுக்கு பெரும் பயனளித்தது. நீண்ட அனுபவத்தின் பலனாக அனைவரின் பயிற்சி வேகமும் அதிகரித்தது. குறிப்பாக லாங் ஹவோசென் ஆறாவது படிக்கு உயர்ந்தபோது தன் ஆன்மீக குழிகளை கட்டுப்படுத்துவதில் அசாதாரண திறமையை காட்டினான். ஒரு வருட தனிமை பயிற்சியில் லாங் ஹவோசென் பெரும்பாலான நேரத்தை டவர் ஆஃப் எட்டர்னிட்டியில் தன் தோழர்களுடன் போர் பயிற்சி செய்ய செலவிட்டான். ஆன்மீக குழிகளை புரிந்து கொள்ள அவர்களை தொடர்ந்து பயிற்றுவித்தான். இது சரியான முடிவாக இருந்தது. கையேரை தவிர மற்ற 5 தோழர்களும் டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் உதவியால் ஆறாவது படிக்கு உயர்ந்ததால் அவர்களின் அடித்தளம் உறுதியாக இல்லை. இந்த ஒரு வருட கடின பயிற்சிக்குப் பிறகு அவர்களின் பயிற்சி உறுதியடைந்து டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் பயன்களால் அனைவரும் பெரிதும் முன்னேறினர். கையேரின் பயிற்சி லாங் ஹவோசெனுக்கு அடுத்தபடியாக இருந்தது. அவள் சமீபத்தில் 7000 அலகுகளை தாண்டினாள். மற்ற தோழர்கள் 6000 அலகுகளுக்கு அருகில் இருந்தனர். இந்த வேகம் ஆச்சரியமளிக்கும் வகையில் இருந்தது. கையேரை தவிர ஆன்மீக ஆற்றலில் வேகமாக முன்னேறியவர்கள் லாங் ஹவோசெனின் இரு காவல் நைட்களான ஹான்யூ மற்றும் சிமாசியான்.
அவர்கள் உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றலை 80 அலகுகளாக உயர்த்தியதால் பகிரப்பட்ட திறனால் வேகமாக முன்னேறினர். மெதுவாக முன்னேறியவர் சென் யிங்கிர். ஆனால் அவளுடைய மாற்றங்கள் படிப்படியாகத் தோன்றுவதை அனைவரும் உணர்ந்தனர். மேஜர் ஜாக்ஸ் நகரம். பல நாட்களாக நடந்த குழப்பங்களுக்குப் பிறகு ஜாக்ஸ் மாகாணத்தின் தலைநகரம் படிப்படியாக அமைதியடைந்தது. ஆனால் கூட்டணியின் பேய் வேட்டை அணிகளின் தாக்குதல் ஜாக்ஸ் குலத்துக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த குலம் முதலிலேயே வலிமையானதாக இல்லை. மெதுவான இனப்பெருக்க வேகம் காரணமாக ஜாக்ஸ் குலம் போர்க்களத்தில் அரிதாகவே தோன்றியது. அவர்களின் மொத்த எண்ணிக்கை குறைவாக இருந்ததால் இந்த தாக்குதல் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. குறிப்பாக ஒரு ஜாக்ஸ் தலைவரின் மரணம் ஜாக்ஸ் குலத்தின் மன உறுதியை பெரிதும் பாதித்தது. 10 பேர் கொண்ட ஒரு அணி ஜாக்ஸ் நகரத்துக்குள் நுழைந்தது. முன்னால் சென்றவன் ஆரஞ்சு உடையில் உயரமானவனாக இருந்தான். அவனது உடையிலிருந்து வெளிப்பட்ட ஆன்மீக ஆற்றலின் தீவிர ஏற்ற இறக்கங்கள் அவன் ஒரு நட்சத்திர பேய் என்பதை வெளிப்படுத்தின. அவனை பின்தொடர்ந்த 9 பேய்கள் வெவ்வேறு இயல்புகளை கொண்டிருந்தாலும் அனைவரும் வலிமையான ஒளியை வெளிப்படுத்தினர். வலுவான மற்றும் உறுதியான படிகளுடன் மேஜர் ஜாக்ஸ் நகரத்துக்குள் நடந்து சென்றனர். நகரத்தில் உள்ள அனைத்து பேய்களும் மனிதர்களும் அவர்களுக்கு வழிவிடவே செய்தனர். இந்த அணி சந்தேகமின்றி ஒரு பேய்வேட்டை அழிப்பு அணியாகும். பேய்வேட்டை அழிப்பு அணிகள் 100 அணிகளாக பிரிக்கப்பட்டு பேய் கடவுள் பேரரசரின் நேரடி கட்டளையின் கீழ் இருந்தன. எனவே இந்த அணிகளின் ஒவ்வொரு உறுப்பினரும் மிகவும் பெருமையுடன் இருந்தனர். பேய் கடவுள் பேரரசர் பேய் இனத்தில் உயர்ந்த இடத்தை வகித்தார். ஆனால் பேய்வேட்டை அழிப்பு அணிகளின் உருவாக்கம் அவரது ஆட்சியை மேலும் உறுதிப்படுத்தியது. இதற்கு எந்த இனத்திலிருந்தும் எதிர்ப்பு வார்த்தைகள் வரவில்லை. பேய்வேட்டை அழிப்பு அணிகளின் உருவாக்கம் உடனடி பலன்களை கொடுத்தது. கோவில் கூட்டணியின் பல பேய் வேட்டை அணிகள் இவர்களால் இழப்புகளைச் சந்தித்தன. சிலர் உறுப்பினர்களை இழந்தனர், சில அணிகள் முற்றிலும் அழிக்கப்பட்டன. இந்த வலிமையான பேய் வேட்டை அழிப்பு அணிகள் பேய்வேட்டை அணிகளை கையாளுவதில் நிபுணத்துவம் பெற்றவை. 100 பேய் வேட்டை அழிப்பு அணிகள் அவற்றின் வலிமையின் அடிப்படையில் தரவரிசைப்படுத்தப்பட்டன. மிக வலிமையான 3 அணிகளை முதல் 36 பேய் கடவுள்களில் ஒருவர் தலைமையேற்றார். இவை முழுவதும் 9வது படியில் உள்ள வீரர்களை கொண்டவை. இவை பேய் கடவுள் அணிகள் என்று அழைக்கப்பட்டன. இந்த அணிகளில் ஒவ்வொன்றிலும் 10 9வது படி வீரர்கள் இருந்தனர். அவர்களின் வலிமை உச்சமானது. பேய்வேட்டை அழிப்பு அணிகள் 10 பேர் கொண்டவையாக இருந்தது. பேய்வேட்டை அணிகளின் 6 பேர் கொண்ட அணிகளை சிறப்பாக கையாளுவதற்காக பேய் கடவுள் அணிகளுக்கு அடுத்தபடியாக பேய் அரசர் அணிகள் இருந்தன. இவற்றின் அமைப்பு எளிமையானது. தலைவர் கட்டாயமாக 9வது படியில் இருக்க வேண்டும். இந்த பேய் அரசர் அணிகள் மொத்தம் 10. அதற்கு அடுத்தபடியாக டிராகன் அணிகள், மூன் அணிகள், நட்சத்திர அணிகள் மற்றும் பேய் அணிகள் இருந்தன.
இவற்றின் வலிமையில் பெரிய வேறுபாடு இல்லை. பெயர் குறிப்பிடுவதைப் போல டிராகன் அணிகளை ஒரு பேய் டிராகன் தலைமையேற்றது. மூன் அணிகளையும் நட்சத்திர அணிகளையும் மூன் பேய் அல்லது நட்சத்திர பேய் தலைமையேற்றது. மீதமுள்ள பேய் அணிகள் தரத்தில் சற்று குறைவானவை. 10 டிராகன் அணிகள், மூன் அணிகள் மற்றும் நட்சத்திர அணிகளை தவிர மற்றவை அனைத்தும் பேய் அணிகளாக இருந்தன. பேய் கடவுள் அணிகள் மற்றும் பேய் அரசர் அணிகளை தவிர மற்ற 4 வகை அணிகளின் வலிமையில் பெரிய வேறுபாடு இல்லை. ஆனால் ஒரு பேய் டிராகன், மூன் பேய் அல்லது நட்சத்திர பேய் தலைவராக இருக்கும் அணிகள் சிறந்த ஒருங்கிணைப்பை கொண்டிருந்தன. மேலும் அவை சற்று வலிமையாகவும் இருந்தன. இந்த பேய் வேட்டை அழிப்பு அணி சந்தேகமின்றி ஒரு நட்சத்திர அணியாகும். இந்த நட்சத்திர அணியின் உறுப்பினர்கள் இந்த நாட்களில் மனமுடைந்து இருந்தனர். பேய் வேட்டை அழிப்பு அணிகள் ஒரு வருடத்திற்கு மேலாக உருவாக்கப்பட்டிருந்தன. ஆனால் எந்த காரணத்தினாலோ இவர்களுக்கு எப்போதும் துரதிர்ஷ்டமே இருந்தது. ஆரம்பத்திலிருந்து இப்போது வரை அவர்கள் ஒரு மனித பேய் வேட்டை அணியை சந்திக்கவே இல்லை. அவர்களின் தலைவர் சிங் சுவோ ஒரு மனித பேய் வேட்டை அணியுடன் போரிடுவதற்கு மிகவும் ஆவலாக இருந்தான். பேய் வேட்டை அழிப்பு அணிகள் உருவாக்கப்பட்ட பிறகு பேய்களின் முழு ஆதரவையும் பெற்றனர். மனிதர்களின் அனைத்து ஆல்கெமிஸ்டுகளும் கைவினைஞர்களும் இவர்களுக்காக உபகரணங்களை உருவாக்கினர். ஆனால் இந்த உபகரணங்கள் இலவசமாக வழங்கப்படவில்லை. பேய் வேட்டை அணிகளின் உறுப்பினர்களை கொல்வதன் மூலமே அவர்கள் மேலும் சிறப்பு சலுகைகளை பெற முடியும். ஆனால் பேய் வேட்டை அணிகளை கண்டுபிடிப்பது எளிதல்ல. இதுவரை அவர்கள் ஒரு அணியையும் சந்திக்கவில்லை. எனவே எந்த வெகுமதியும் பெறவில்லை. 10 நாட்களுக்கு முன்பு பேய் கடவுள் பேரரசர் திடீரென ஜாக்ஸ் மாகாணத்தில் தேடுமாறு உத்தரவிட்டார். 10 நாட்கள் தேடியும் ஒரு பேய் வேட்டையாடியின் நிழலை கூட அவர்கள் காணவில்லை. மற்ற பேய் வேட்டை அழிப்பு அணிகள் ஏற்கனவே தங்கள் அறிக்கையை அளிக்க அல்லது வேறு இடத்தை ஆய்வு செய்ய திரும்பிவிட்டன. ஆனால் மேலிடத்திலிருந்து ஒரு உத்தரவு வந்தது. 3 பேய் வேட்டை அழிப்பு அணிகள், இவர்களின் அணி உட்பட, மேஜர் ஜாக்ஸ் நகர பகுதியில் ஒரு மாதம் தொடர்ந்து தேட வேண்டும். அணித்தலைவர் மேலிடத்திலிருந்து வந்த இந்த உத்தரவு மிகவும் அபத்தமாக இருக்கிறது. காற்றை தேடச் சொல்கிறார்களா? கோவில் கூட்டணியின் படைகளுடன் எல்லையில் போரிடுவது இதைவிட மேலானது என்று சிங் சுவோவின் பின்னால் இருந்த ஒரு உறுதியான பேய் முணுமுணுத்தான். இவன் 3.5 மீட்டர் உயரமும் 2 மீட்டர் அகலமான தோள்களும் பெரிய தூண்கள் போன்ற கைகளும் கொண்டவனாக இருந்தான். அவனது உடல் முழுவதும் கருப்பு தோலால் மூடப்பட்டிருந்தது. முகம் முழுவதும் தாடியால் நிரம்பியிருந்தது. அவனை ஒரு மனிதனைப் போலவே காட்டியது. ஆனால் அவனது கடுமையான தோற்றமும் கருப்பு முடியும் அவனது உண்மையான அடையாளத்தை வெளிப்படுத்தின. மிக உயர்ந்த உடல் வலிமை கொண்ட பேய் இனம் டிமானிக் வியர்ஸ். 72 பேய் கடவுள்களில் 6வது இடத்தில் இருக்கும் டிமானிக் பியர் கடவுள் வாலிஃபர் அசாதாரண வலிமைக்கு பெயர் பெற்றவர்.
போர்க்களத்தில் ஒரு சுவரைப் போல நின்றார். அவரது கீழ் டிமானிக் வியர் குலம் வலிமையை மையமாக கொண்டது. பேய் டிராகன்கள் பேய்களின் அரசர்களாக இருந்தால், நட்சத்திர பேய்கள் அவர்களின் மூளையாகவும், மூன் பேய்கள் அவர்களின் ஆன்மாவாகவும் இருந்தால், டிமானிக் பியர்ஸ் அவர்களின் பாதுகாவலர்களாக இருந்தனர். அவர்களின் பயங்கரமான தாக்குதலும் பாதுகாப்பும் போர்க்களத்தில் அசைக்க முடியாதவையாக இருந்தன. இது வெளிப்புற ஆன்மீக ஆற்றலை பயிற்சி செய்வதன் மூலம் ஒன்பதாவது படிக்கு உயரக்கூடிய பயங்கரமான குலம். ஆனால் அவர்களுக்கு பறக்கும் திறன் இல்லை என்பது அவர்களின் குறைபாடு. சிங்சுவோ ஒரு கனைப்பு வெளியிட்டு, வீண் பேச்சை நிறுத்து. உத்தரவு வந்தபடி செய். இப்போது மதியம் ஆகிவிட்டது, முதலில் சாப்பிட ஒரு இடத்தை தேடுவோம் என்றான். டிமானிக் வியர் சிரித்துவிட்டு புலம்புவதை நிறுத்தினான். அவனது பெரிய உருவம் சிங் சுவோவின் பின்னால் ஒரு பாதுகாப்பு சுவரைப் போல நின்றது. அணியில் சிங் சுவோவும் இவனுமே உயர்ந்த இடங்களை வகித்தனர். மற்ற உறுப்பினர்கள் ஏழாவது படியில் உள்ள வீரர்களாக இருந்தனர். இவன் ஏழாவது படியின் உச்சத்தில் இருந்தான். சிங் சுவோ எட்டாவது படியில் இருந்தான். எட்டாவது படியில் உள்ள ஒரு நட்சத்திர பேய் மிகவும் பயங்கரமானவனாக இருந்தான். 10 பேய்கள் நகரத்தில் உலாவினர். சாப்பிட ஒரு இடத்தை தேடினர். பேய் வேட்டை அழிப்பு அணியாக இருந்ததால் அவர்களுக்கு உணவுக்கு பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஒரு டிமானிக் வியர் மட்டுமே ஒரு முழு உணவகத்தையும் அழிக்க முடியும். அவர்கள் முன்னேறும்போது நட்சத்திர பேயின் முகத்தில் திடீரென மாற்றம் தோன்றியது. அவன் தன் படிகளை நிறுத்தினான். தன் வலது கையில் இருந்த கம்பை தரையை நோக்கி உயர்த்தினான். உடனே அவனது உடலிலிருந்து ஒரு பிரகாசமான ஆரஞ்சு ஒளி வெடித்தது. அப்போது ஒரு மங்கலான உருவம் தோன்றி உடைந்து போகும் சத்தத்துடன் அந்த ஆரஞ்சு ஒளியிலிருந்து வெளிப்பட்டது. சிங்சுவோ ஒரு கனைப்பு வெளியிட்டான். பின்வாங்கியவனின் மார்பில் இரத்தத் தடங்கள் தோன்றின. அதிர்ஷ்டவசமாக அவனது கழுத்தில் இருந்த நித்திய இசை பெண்டன்ட் ஒரு வலிமையான கருப்பு ஒளியை வெளியிட்டு அவனை பெரிய காயத்திலிருந்து காப்பாற்றியது. இது ஒரு சிறிய காயமாக மட்டுமே இருந்தது. மனித அசாசின்! சிங்சுவோ கோபத்துடன் கத்தினான். மீண்டும் தன் கம்பை உயர்த்தி பயங்கரமான மற்றும் ஒட்டும் இருள் ஆற்றலை அந்த தெரியும் உருவத்தின் திசையில் அனுப்பினான். இது எலிமெண்டல் ஷாக், எட்டாவது படியில் உள்ள மந்திரவாதிகளுக்கு மிகவும் பயனுள்ள விரைவான தாக்குதல். மந்திரவாதிகள் உண்மையில் அசாசின்களைக் கண்டு பயந்தனர். ஆனால் எதிரியை தங்கள் பார்வையில் பட்டுவிட்டால் அல்லது தூரத்தை உருவாக்கிவிட்டால் அசாசின் ஒரு மந்திரவாதிக்கு இலக்காக மாறிவிடுவான். நிச்சயமாக சிங் சுவோவுக்கு தூரத்தை உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் தாக்கப்பட்டவுடன் டிமானிக் வியர் உடனே அவனுக்கு முன் நின்றான். மற்றவர்கள் மின்னல் போல வேகமாக அந்த வெள்ளை உடையணிந்த அசாசினை நோக்கி பாய்ந்தனர்.